அது இந்தியா கூட்டணி உருப்படாதுன்னு உள்ள நிலைப்பாடு உருவாகி போச்சு. ஏற்கனவே பிரதமர் சொல்லியிருக்காரு, பிரதமர் மோடி அவர்கள், ராகுல் காந்தி முட்டாள்களின் தலைவன். இப்போ கனிமொழி அம்மையார் சொல்கிறாங்க, நடந்த இதுக்கெல்லாம் பிரதமர் தான் பொறுப்பு, உள்துறை அமைச்சர் தான் பொறுப்புன்னு சொல்கிறாங்களே. கோயம்புத்தூரில் சிலிண்டர் குண்டு வெடிச்சது இல்லை சார், அதுக்கு முதலமைச்சர் பொறுப்புன்னு சொல்ல முடியுமா? எம்ஜிஆர் முதல் முதல் முதலாக முதலமைச்சர் வர்றாரு, கம்யூனிஸ்ட் கட்சி கூட்டணியில் ஆதரவில் முதலமைச்சர் வர்றாரு. அப்போ கலைஞர் சொன்னார், நான் சாப்பிட்ட கூட எச்சி தான், அதில் தான் நீ போய் உட்காந்துருக்கான்னு கேட்டார்.
நேட்டிவ் நியூஸ் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த சிறப்பு நேர்காணல நம்மோடு இருக்கக்கூடிய சிறப்பு ஆளுமை மூத்த பத்திரிகையாளர் ராமன் அவர்கள் தான். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இப்போ பார்லிமெண்ட்ல நடந்த ஒரு விஷயம் புகைக்குண்டு தாக்குதல். ஸோ இதை பத்தி ராகுல் காந்தி சொல்லும்போது இளைஞர்கிட்ட வந்து அந்த அளவு வேலை வாய்ப்பு இல்லை, ஸோ அதனால வந்து இளைஞர்கள் அதனால தான் இந்த மாதிரியான விஷயங்களை முன்னெடுத்து போறாங்க, இந்தியாவில் சரியான பாதுகாப்பு இல்லை, ஒரு பார்லிமெண்ட்லேயே இந்த மாதிரி ஒன்று ஒரு நிகழ்வு நடக்குது அப்படின்னா பாஜகவுடைய ஆட்சி முறை எப்படி இருக்குன்னு ஒரு குற்றச்சாட்டை முன்னெடுத்து வைக்கிறாரு. இதை நீங்க எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, ராகுல் காந்தி சொன்னது எப்படின்னா, திடீர்னு எதிர்ப்ப வந்து இஸ்ரேல் அரசாங்கத்துக்கு இஸ்ரேலுடைய உளவு நிறுவனம் மொசாட்டுக்கே தெரியாமல் பாலஸ்தீன தீவிரவாதிகள் ஹமாஸ் அண்டு ஹிஸ்புல்லா அமைப்பெல்லாம் சேர்ந்து தாக்குதல் பண்ணாங்க. அப்போ இஸ்ரேல் அரசாங்கம் தடுமாறுச்சு. ஒருவேளை ராகுல் வந்து இப்படி சொல்லுவாங்க, நீங்கள் வந்து இஸ் இதை பாலஸ்தீனத்தை தொடர்ந்து ஆக்கிரமிச்சிருக்கீங்க, அந்த விதத்தில் தான் ஹிஸ்புல்லா அமைப்பும் ஹமாஸ் அமைப்பும் குண்டு வச்சுருக்காங்கன்னு சொன்னாலும் கூட சொன்னாலும் கூட ஆச்சரியப்படுவதில்லை. ஒரு ஒரு பாரம்பரியமிக்க ஒரு ஜவஹர்லால் நேரு, இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி இப்படி வம்சவழியில் வந்த சோனியா காந்தி அவருடைய ராஜீவ் காந்தியுடைய மகன் ராகுல் காந்தி இப்படி சொல்வாருன்னா, ஏற்கனவே பிரதமர் சொல்லியிருக்காரு, பிரதமர் மோடி அவர்கள், ராகுல் காந்தி முட்டாள்களின் தலைவன். ஒரு செய்தியாளர் சந்தை, ராகுல் காந்தி இந்தியாவின் முட்டாள்களின் தலைவன் தான், உள்ள சில முட்டாள்களின் தலைவன் தான் ராகுல் காந்தியை சொல்வது காரணம். இதுதான் உண்மை. பார்லிமெண்ட்டில் சினிமாவில் வரக்கூடிய அந்த கண்ணீர் புகை மாதிரி கலர் கலர், அது ஒரு படத்தில் ஒரு படத்தில் கூட வரும் பாருங்க, சூப்பர் ஸ்டாரு யாருன்னு கேட்டால் சின்ன குழந்தையும் சொல்லும்.
கலர் போதான் சார், கிட்ட பறக்கும்,
அதில் வந்து அந்த கலர் கலர் வரும், அந்த இதுதான் அந்த இது மாதிரி வந்து அதை போட்டிருக்கிறாங்க.
கலர் கலராக வரும்,
ஆனால் அது சொல்லக்கூடிய இது என்ன இப்படியா சொல்கிறது? மக் அந்த போட்டவங்கெல்லாம் விலைவாசி உயர்வு வாழ்க்கையின் விருத்தியில் இருக்காங்கன்னா இது என்னங்க இருக்குது?
விருத்தியில் இருக்காம
நூற்றி நாற்பது கோடி மக்கள் தொகை கொண்டு ஒவ்வொருத்தரும் ஒரு பிரச்சனை இருக்குது. இப்போ தமிழ்நாட்டில் கூட எட்டு கோடி ஏழு மக்கள் இருக்கிறாங்க. எட்டு கோடி மக்களும் வந்து பாலாறும் தேனாருமா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. சொல்லுங்கள், வந்து ஆட்சியில் அதிகாரம் வந்து சம்பாதிச்சுட்டு இருக்கிறாங்க. மற்ற மக்கள் என்ன வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க?
இல்லை சார், அவங்க கேட்கறதுல ஒரு விஷயம் என்ன நான் பார்க்குறேன் அப்படின்னா, மோடி பிஜேபி ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் இந்தியாவுக்கு பாதுகாப்பு, தமிழகத்துக்கு பாதுகாப்புன்னு நம்ம சொல்கிறோம். இலங்கை மீனவர்கள் அந்த அளவுக்கு ஒன்றும் சுடலை அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை முன்னெடுத்து பேசுகிறோம்.
சீனா வந்து பார்டர் தாண்டி எல்லை தாண்டி வரலன்ற ஒரு விஷயத்தை முன்னெடுத்து பேசணும். ஜம்மு காஷ்மீர் ரொம்ப அழகா இருக்கு, ரொம்ப பக்குவமா இருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் பேசணும். எதுக்கு சொல்றேன்னா இது எல்லாமே வந்து பிஜேபி ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் தான். ஆனா டெல்லியில ஒரு பார்லிமெண்ட்ல எங்களுக்குள்ளேயே இந்த ஒரு பாதுகாப்பு இல்லையேன்றது அவங்க கேள்வி கேட்கறது முறைதானே சார்?
ஒரு விஷயம் சார், நடந்த சம்பவம் வருந்தத்தக்கது. பிரதமரும் கண்டிச்சிருக்கிறாரு. குற்றவாளிகளை விசாரணை பண்ணி எல்லாம் இல்லை ஆம் ஒரு விஷயம் சார், எடுத்தும் கவுத்தம் ஒரு இருக்க முடியாது.
சார் பிரதமர் கண்டிச்சு ரொம்ப லேட்டாக தானே சார் சொன்னாரு.
ஒரு பிரதமர் வந்து ஒரு முதலமைச்சர் அல்ல, ஒரு நாட் நூற்றி நாற்பது கோடி மக்களை பாதுகாக்கக்கூடிய பல பொ பொறுப்பில் இருக்கக்கூடிய பிரதமர். அந்த உண்மைத்தன்மை என்னன்னு தெரியும். அந்த உண்மைத்தன்மையை கண்டறிஞ்சு யார் என்ன எல்லாமே அவங்க விசாரித்து எடுத்துட்டாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி என்ன சொல்லிக்கணும், இதெல்லாம் நம்ம வருங்காலத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும், நாட்டுக்கு ஒரு ஒரு எச்சரிக்கை மணி, இந்த மாதிரி வன்முறையாளர்கள் யார் வந்தாலும் விடக்கூடாதுன்னு ஒரு சொன்னால் அது ஒரு ஓகே. இது வந்து அவங்க வாழ்க்கையின் விருத்தினா எல்லாரும் நான் சொல்கிறேன், எல் இப்போ எனக்கும் ஆசை தான் பத்து கோடி ரூபாய்க்கு இன்றைக்கி திமுக அமைச்சர் தலைவர் பத்து கோடி ரூபாய்க்கு காரில் போகிறாங்க. எனக்கு ஆசை தான், ஐயோ நம்ம தெருக்கோடியில் நிற்கிறோமே, என்றைக்கடா அந்த காரை தொட முடியுமான்னு ஆசை தான். உடனே நான் வாழ்க்கையின் விருத்தியில் போயிட்டேன்னு சொல்ல முடியுமா? சொல்லுங்கள். ஆகவே ஒரு தலைவர் பேசுவது என்பது யாகாவராயினும் நா காக்க என்பது போல் நா மிகப்பெரிய வெல்லும் சக்தியும் உள்ளது, கொல்லும் சக்தி உள்ளது நாவிற்கு. ஆகவே அந்த வார்த்தை அவர் அந்த இடத்துல சொல்கிறது தவறானது. வாழ் வாழ்க்கையின் விருத்தி அவங்க வந்து வேலைவாய்ப்பில் திண்டாட்டம்னா அப்போ தமிழ்நாட்டில் நீங்கள் மட்டும் காங்கிரஸில் கிட்டத்தட்ட அறுபது வருஷம் ஆண்டிங்களா, நாட்டில் என்ன தேனாரும் பாரல பாலரும் ஓடுது, அத்தனை பேரும் எனக்கு பல லட்சம் கோடியை கொள்ளையடிச்சுக்கிட்டு எல்லோ ஓஹோன்னு ஜாலியாக இருக்கிறாங்க. திரும்பவும் என்ன பண்ணுறாங்க, ஆட்சியில் வரலாம் பார்த்தா இனிமேல் வரப்போகிறது கிடையாது. I N D A என்பது கூட்டணியோட நிலைப்பாடு ஒரு வந்து ஜீரோ. அதனால் ராகுல் காந்தி அந்த பார்லிமெண்ட் விவகாரத்தில் சொன்ன வார்த்தை முற்றிலும் ஒரு தவறான ஒரு வார்த்தை. அது வந்து யாரும் ஜீர்ணிக்கக்கூடிய வார்த்தை. காரணம் வேலையில் தமிழ்நாட்டில் அன்றைக்கி அப்படி பார்த்தா அன்றைக்கி கேஎஃப்சி சுமோட்டோவில் படித்த இளைஞர்கள் மாணவ மாணவர்கள் பைக்கில் போய் இப்போ சாப்பாடு வாங்கி வீடு வீடாக சப்ளை பண்ணுறாங்க. அது ஒரு உத்தியோகமாக சொல்லுங்கள்? அது ஒரு டைம் பாஸுக்காக பண்ணலாம். அது ஒரு உத்தியோகம் எப்படி சொல்ல முடியும்? அப்போ மாநிலத்தில் ஆளக்கூடிய திராவிட கட்சிகளுக்கு மக்கள் மீது அக்கறை இல்லாதானே அர்த்தம். அது எது எடுத்தாலும் இந்த கவுண்டமணி இந்த பயில்வான் ரங்கநாதன் ஒரு படத்தில் வருவார், எல்லாம் மேலோலம் பார்த்துடுவான், எல்லாம் மேலோலம் பார்த்துடுவான் என்பது கவுண்டமணி ஏன்டா இந்த மேலோலம் பார்த்துடுவான், கீழே ஒருத்தன் படத்துக்கு அவனுக்கு தெரியாதான் கேட்பாங்க. அதே போல் எல்லாவரையும் பொறுப்பு பொறுப்புன்னு அப்படின்னு சொல்லக்கூடாது. சார் சொல்லி சமாளிக்க சமாளிச்சுட்டு தப்பி எஸ்கேப் ஆகக்கூடாது. பிரச்சனைகளை ஆள்கொண்டு என்ன நிலைப்பாடுன்னு சொல்கிறதான் ஒரு தலைவனுக்கு அழகு சார்.
ஓகே சார், கண்டிப்பாக நீங்கள் சொன்ன அந்த தலைவனுக்கு அழகு. பார்லிமெண்ட் இந்த மாதிரியான ஒரு பாதுகாப்பு நிகழ்வு இல்லாத ஒரு நிகழ்வு நடக்கும் பொழுது உடனே அதை வந்து உள்துறை அமைச்சர் வந்து அதுக்கான அறிக்கையோ இல்லை வந்து அந்த பார்லிமெண்ட்லேயோ விஷயங்களை பேசியிருக்கலாம். இது வந்து கனிமொழி சொல்லும் போதும் சரி, இப்போ தொல் திருமாவளவன் அவர்கள் சொல்லும் போதுமே சரி, இதுக்கு வந்து பொறுப்பெடுத்து அமித்ஷா வந்து பதவி விலகணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை முன்னெடுத்து பேசுகிறாங்க. அப்படியே நம்ம இன்னொரு பக்கம் பார்க்கும்போது திருச்சி சிவா அவர்கள் வந்து பேசும்போது பார்லிமெண்ட்ல எங்களை பேச விடுறது கிடையாது, ஆணவ போக்கோடு பாஜக செயல்படுகிறது, ஆணவ போக்கோடு பாஜக செயல்படுகிறது, நாங்கள் பேசுறதோ நாங்கள் சொல்றதோ நாங்கள் கத்துறதோ அந்த சன்செட் டிவியில கூட தொலைக்காட்சி கூட காட்டுறது இல்லை, இந்த அளவுக்கு அவங்க வந்து எங்களுடைய வந்து குரல் வலையை நெரிக்கிறார்கள் அப்படின்ற அளவுக்கு ஒரு விஷயத்த சொல்றாரு.
சரி, நீங்கள் சொல்கிறீங்க ரைட், வாஸ்தவம் தான், ரைட். உங்கள் இதில் வந்துடுவோம். ஐயா, தமிழ்நாட்டு மக்களுடைய வளர்ச்சிக்கு நீங்கள் பண்ணுங்கள்.
நீங்கள் அறிவாலயத்தை அறிவாலயம் வளர வேண்டும், அங்கே வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு ஒரு டீம் வளர வேண்டும் நினச்சிட்டு கூ கூப்பாடு போட்டுறது அது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலைகள் வந்து. இப்போ கனிமொழி அம்மையார் சொல்கிறாங்க, நடந்த இதுக்கெல்லாம் ப பிரதமர் தான் பொறுப்பு, உள்துறை அமைச்சர் தான் பொறுப்புன்னு சொல்கிறாங்களே. கோயம்புத்தூரில் சிலிண்டர் குண்டு வெடிச்சது இல்லை சார், அதுக்கு முதலமைச்சர் பொறுப்புன்னு சொல்ல முடியுமா?
ஆமாம் சார்.
சொல்லுங்கள், இதுக்கு மேலே சொல்லுங்கள் சார். இதுக்கு அது மேட்சிங் சொல்லக்கூடாதுங்க. ஒரு அதாவது இவங்களுக்கெல்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, தமிழ்நாட்டில் நம்ம ஆட்சியில் இருக்கிறோம், அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்லிமெண்ட் நம்ம தாண்டா ஐஎன்டிஏ கூட தான் வரும், நாம தான் பிரதமரே தேர்ந்தெடுக்கிற நிலைப்பாடில் இருக்கிறோம். அதனால் என்ன வேணாலும் பேசலாம், வாய் புளித்ததா மாங்காய் புளித்தெல்லாம் பார்க்கல, என்ன வேணாலும் பேசலாம்னு நினைக்கிறாங்க. இது வந்து அங்கே போய் மூக்கறுப்பட்டு இன்றைக்கி சஸ்பெண்ட் ஆகி வெளியில் நிற்கிறாங்களே, சஸ்பெண்ட் இவங்கெல்லாம் அதாவது இவங்க அதாவது இவங்க போகிறது எல்லாமே இங்கே ஒரு தப்பான ஒரு கணக்கோடு அங்கே போகிறாங்க. வட இந்திய தலைவர்களும் தெலுங்கானா தலைவர்கள், கர்நாடக மாநில தலைவர்கள், கேரளா மாநில தலைவர்கள்லாம் செல்லுகின்ற போது இந்த மாநிலம் நன்றாக இருக்க வேண்டும், இந்த தேசம் நன்றாக இருக்க வேண்டும், மாநில மக்கள் நன்றாக இருக்க வேண்டும் சொல்லி நினைக்கின்றார்கள். ஆனால் தமிழ்நாட்டில் இருந்து ரெண்டு முறை போன எம்பிக்கள்லாம் தங்களுடைய குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும், தான் சார்ந்த கட்சியினுடைய தலைமை சில குறிப்பிட்ட நபர்கள் நன்றாக இருக்க வேண்டும் நினைக்கிறாங்க. தவிர்த்து இதுவரைக்கும் தமிழக மக்களின் வாழ்வாதாரத்துக்காக எதை ஒன்று பேசியிருக்காங்களா? இல்லை இல்லை இவங்களால இவங்களால என்ன லாபம் சொல்லுங்க?
சார் அவங்க அவங்க குறைச்ச அவங்க சார் அவங்க குற்ற இல்லை சார், அவங்க குற்றச்சாட்டு என்ன வைக்கிறாங்கன்னா
ரெண்டு முறை இரண்டு முறை வெற்றி பெற்ற தமிழ்நாடு எம்பிக்களால் தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன நன்மை கிடைத்தது? ஒன்றுமே இல்லை. ஆனால் பாஜகவை பொறுத்தவரையிலும் சீட்டு கிடைக்காவிட்டாலும் கூட எத்தனை பேர் கவர்னராக இருந்திருக்காங்க, எத்தனை பேருக்கு மந்திரியாக இருக்கிறாங்க, எவ்வளோ பேருக்கு பொறுப்பு கொடுத்துருக்காங்க சொல்லுங்கள். இன்னைக்கு பிரதமர் வந்து தமிழ்நாடு இந்தியா முழுவதும் வந்தாலும் ஒரு தமிழன் பிரதமராக வர வேண்டும் என்று உள்துறை அமைச்சர் சொன்னாரா இல்லையா? இதுவே உங்களுக்கு எவ்வளோ பெரிய சந்தோஷம். ஆனால் ஜி கே மூப்பனாருக்கு பிரதமராக வர வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாடு இருக்கும்போது தடுத்தது யார் ஐயா சொல்லுங்க?
ஓகே சார்,
கூட இருந்தே குழி பறிச்சிட்டீங்களா எல்லாம் வந்து தடுத்தது யாரு சொல்லுங்க? பிஜேபி தடுத்ததா? இல்லை. யார்? எல்லாருக்கும் ஒரு பதவி மீது உள்ள மோகம். திமுகவும் பாஜகவும் உறவாடியது தான். ஆகவே இன்றைய நண்பன் நாளைய பகைவன், நாளைய பகைவன் இன்றைய நண்பன்.
இன்றைய அரசியலில்
அரசியலில் நிரந்தர நண்பனும் இல்லை, நிரந்தர பகைவனும் இல்லை. ஏன்னா எல்லாருமே இன்றைக்கி தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மக்களை ஏமாற்றுறாங்க. மக்கள் ஏமாறக்கூடிய நிலைப்பாடு இல்லை.
மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து டெல்லி போயிட்டு இந்திய கூட்டணியில் பேசும்பொழுது நிதிஷ்குமார் பேசினது தமிழ் தமிழ் ஒவ்வொரு டைம் வந்து எங்களால் விளக்கம் கொடுக்க முடியாது, ஹிந்தி தெரிஞ்சுட்டு வாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு ஒரு வார்த்தை. இதை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
அதாவது மத்திய அரசு சில சட்டக்குழு சமஸ்கிருதம் படிக்கணும், அது ஒரு தேவ பாஷை, ஹிந்தி படிக்கணும்னு சொல்கிறாங்க. அதாவது இந்தியாவில் வந்து மும்மொழி திட்டம் என்பது இருந்தால் தான் மக்கள். இப்போ நான் எல்லாம் பார்த்தீங்கன்னா வட இந்தியாவில் பல இடங்களில் போயிருக்கேன், ஹிந்தி தெரியாதனால தான் கண்ணீர் விட்டுருக்கேன் சார். ஏன் அழகிரி அண்ணனே சொன்னார்ல, பொண்டாதகிருஷ்ணன் சொன்னார்ல, ஹிந்தி தெரியாதனால எவ்வளோ நமக்கு பாதிக்குதுன்னு வந்து. நீ ஐஎன்டிஏ கூட்டணியில் போயிட்டு அவங்க ஹிந்தியில் பேசுனாங்களா, ஹிந்தி தெரியாது போடான்னு சொல்ல வேண்டியதானே? நீங்கள் தான் சோசியல் மீடியாவில் ட்வீட் பண்ணி விட்டீங்களா, ஹிந்தி தெரியாது போடா, ஹிந்தி படிக்க மாட்டேன் போடான்னு சொன்னீங்களா?
அங்கே போய் ஹிந்தி தெரியாத போடான்னு சொல்ல வேண்டியது ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க? அங்கே நிதிஷ்குமார் என்ன கூட்டு வச்சார்? இங்கே பாருங்க, ஒரு தேசியம் என்பது நீங்கள் பீகாரும் தமிழ்நாடும் தேசியம் அல்ல. இந்தியாவில் ஒருங்கிணைந்த யூனியன் பிரதேசங்களும் பல மாநிலம் நிறைந்த அந்த தேசம். இங்கே எல்லா மொழியும் தெரிஞ்சிடும். மூணு மொழி தெரிஞ்சால் தான் சார் நிற்க முடியும். அதில் நீங்கள் முறைப்படி நீங்கள் தேவையில்லாமல் தமிழா தமிழை கற்றுக்கொள் தமிழா இதில் ஓட் பேங்கு சார். சார் இவங்க பேர பிள்ளைங்களும் ஹிந்தி தெரியும். இவங்க நடத்துகிற அத்தனை பள்ளிக்கூடங்களையும் தமிழுக்கு பட்டந்தாமம் போட்டுக்கிட்டு பிரெஞ்சு மொழியும் இங்கிலீஷும் ஹிந்தியும் தான் மெயின் லாங்குவேஜை படிச்சுட்டு இருக்கும்போது தமிழே தமிழே இவங்க படிக்கிறது கிடையாது. அதனால் என்ன பண்ண முடியும் வந்து எல்லாம், அதாவது மொழி தெரிவது எப்பொழுதுமே ஒரு பிரத்யேகமான விஷயம் சார். வந்து அது தெரியாமல் என்ன பண்ண அங்கேருந்து கூட்டுப்பட்டு வந்தாங்களே இல்லையா? அதுக்கப்புறம் அங்கே என்ன நிலைமையாச்சு? அந்த கூட்டணி பேசும்போதே மேற்கு வங்கத்தினுடைய முதலமைச்சர் மம்தா மம்தா பானர்ஜி என்ன சொல்கிறாங்க, ஐஎன்டிஏவில் பிரதமர் யார் என்பது இப்போ வேண்டாம், எலெக்ஷன்லாம் முடிஞ்ச பிறகு யார் பிரதமர்னு பார்த்துக்கலாம்னு சொன்னாங்க. ஏன் தெரியுமா? அவங்களுக்கே தெரிஞ்சு போச்சு கம்பெனி போனி ஆகாதுன்னு. நிதிஷ்குமார் என்ன ஏன் அந்த மாதிரி இது கொண்டாருன்னா, பீகாரில் அவருக்குன்னு ஒரு ஓட் பேங்க் இருக்குது, ஒரு பெரிய தேசிய சிந்தனையாளர் அவர். ஆனால் அவரையும் இவங்க தான் கெடுத்தது சார்.
கண்டிப்பா.
இதில் என்ன குழப்பம்னா, திரிணாமுல் காங்கிரஸ் தலைவரையும் கெடுத்தது திமுக தான், நிதிஷ்குமார் மனசுலையும் கெடுத்தது. ஏன்னா அவர் என்ன சொல்றாங்க, அவங்களுடைய அவங்களுடைய திமுகவுடைய நாளேட்டில் நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா தெரியும், தமிழகத்தில் திராவிட மாடல் எப்படியோ இதே மாடலை தேசியம் முழுவதும் கொண்டு வர வேண்டும்னு ஐந்து மாநில தேர்தலுக்கு முன்னால் பேசினுவாங்க.
ஆமாம் சார்.
இன்னைக்கு ஐந்து மாநில தேர்தல் முடிஞ்சு சத்தீஸ்கர், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம் பிஜேபி ஆட்சிக்கு வந்தோடனே இன்றைக்கி நிலைமை என்ன தெரியுமா? அவங்க நடத்தக்கூடிய நாளேட்டில் பார்த்தீங்கன்னா பிஜேபியை பற்றி விமர்சனமே இல்லை.
இல்லை சார், கண்டிப்பாக இதை நம்ம ஒத்துக்கணும் அப்படின்னாலும் நான்கு மாநில தேர்தலில் வந்து ஓகே மூணு இடத்துல வந்து பாஜக வந்திருக்கு, ஒரு இடத்துல வந்து தெலுங்கானா ஒரு வந்திருக்காங்க. பட் ஆனால் வந்து ஒட்டுமொத்த வாக்கு வங்கின்னு பார்க்கும்பொழுது பாஜக வாங்கினதை விட காங்கிரஸ் கொஞ்சம் அதிகமாக தான் சார் வாங்கியிருக்காங்க. ஒட்டுமொத்தமாக சொல்கிறேன், நான்கு மாநிலத்திலேயும் வந்து அப்படின்னா காங்கிரஸ் கொஞ்சம் வளர்ந்துருக்கு.
அதாவது இல்லை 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 திரும்ப அதாவது நீங்கள் எப்படின்னா வே அதாவது இது பெருசாக அது பெருசாக என்பது, அதாவது கோழி பெருசாக முட்டை பெருசாக என்பதை கேட்குறீங்க, அல்லது கோழிலேருந்து குஞ்சு வந்தது குஞ்சுலேருந்து கோழி வந்ததை நீங்கள் கேட்குறீங்க. ஆனால் இதே கேட்க கேள்வி கேட்குறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மே மாதம் நடந்த அந்த சட்டமன்ற தேர்தலில் திமுக ஆட்சிக்கு வந்தாச்சு. இந்த தொகு இந்த வெற்றியில் முப்பத்தி ஒம்பது சட்டமன்ற தொகுதியில் டிடிவி தினகரன் கட்சியில் தான் நின்னனால தான் திமுக அங்கே ஜெயிச்சது. எவ்வளோ ஓட்டு ஜெயிச்சாங்க ஜெயிச்சாங்க இருநூறு ஓட்டு, முந்நூறு ஓட்டு, ஆயிரம், ஆயிரத்தி நூறு ஓட்டு தான் ஜெயிச்சாங்க. அந்த தொகுதியில் எல்லாமே ஐயாயிரம் பத்தாயிரம் ஓட்டு அமமுக கட்சி வாங்கியிருக்கு, டிடிவி தினகரன் அவருடைய கட்சி வாங்கியிருக்குது. அன்னைக்கு அதிமுக பிரியாமல் ஒருங்கிணைந்து நின்றால் மீண்டும் அதிமுக ஆட்சி வந்திருக்குமா இருந்திருக்காதா?
கண்டிப்பாக சார்.
அப்படி இருக்கும்போது இதுக்கு நீங்கள் என்ன மேற்கோள் காட்டுறீங்க? அப்படி பார்க்கும்போது இதுக்கு அதாவது இதுக்கு அதை மென்ஷன் பண்ண ஜெயிச்சாச்சா அவ்வளோதான், அதுதான் மெயின். வெற்றி வெட்டும்போது வெற்றி, ஒரு ஓட்டு ஜெயிச்சாலும் வெற்றி வெற்றி தானே. இதனால இதுக்கு அதுக்கு மேற்கோள் காட்டக்கூடாது. அதுக்காக தான் சொல்கிறேன், அந்த திமுக ஆட்சி அமைச்சு முப்பத்தொம்பது சட்டமன்ற தொகுதியில் ஜெயிச்சது அண்ணா டிடிவி தினகரன் அவர்கள் நின்னால தான் அதிமுக தோல்வியை தழுவியது, திமுக கூட்டணி வெற்றி பெற்றது. ஆக இது கூட குறைந்தபட்சம் இந்த சிந்தனை கூட இல்லாமல் எப்படி அவங்க இயக்கத்தை ரன் பண்ண போகிறாங்க? ஆகவே நல்ல ஆலோசனை விட வேண்டும். நீங்கள் பாப்பாம் பாப்பான்னு சொல்லி பீகாரை சேர்ந்த பாப்பானை வச்சு தான் நீங்கள் ஆட்சிக்கு வந்தீங்க எஸ்டிமேட் பண்ணி. பாப்பாம் பாப்பான்னு சொல்லி அறுபத்தி ஏழில் ராஜாஜி என்ற பாப்பனை வச்சா நீங்கள் ஓட்டுக்கு வந்தீங்க, ஓ ஆட்சிக்கு வந்தீங்க. ஆகவே உங்களுக்கு தேவைப்பட்டால் பார்ப்பனை எடுத்து முச்சந்தில் விடுவீங்க, தேவையில்லாட்டால் பார்ப்பனத்துக்கு அயோக்கியன்னு சொல்லுவீங்க, தேவைப்பட்டால் பார்ப்பனத்துக்கு வீட்டுக்குள்ளே கொண்டு வச்சுருவீங்க, வீட்டில் பூஜை பண்ணுவீங்க, அங்கே வஸ்திரம் அங் அங்கே வஸ்திரம் பண்ணி ஹோமியெல்லாம் அதை வந்து அது பாட்டு மாத்திரம்னு சொன்னக்கூடிய உங்கள் கட்சி எம்பி கடையில் சொன்ன விட நான் சொ நான் சொல்ல மாட்டேன், பார்லிமெண்ட் வாபஸ் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. ஆகவே இவருடைய நாவால் தான் இன்னைக்கு ஐஎன்டிஏ கூட்டணி இவ்வளோ மோசமான சூழ்நிலைக்கு தள்ளப்பட்ட காரணம் தமிழகத்தில் உள்ள திமுக தலைவர்கள் தான். ஒரு தலைவர் என்பது மேடை பேச்சு எப்படி இருக்கணும், வல்லினமாக இருக்கணும். அன்னைக்கு காமராஜர் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு எலெக்ஷனில் தோக்குறாரு, அண்ணா திமுக ஆட்சி, அண்ணா முதலமைச்சர் வர்றாரு. அப்போ காமராஜர் வீட்டுக்கிட்ட போய் விருதுநகரில் காமராஜர் வீட்டுக்கிட்ட போய் காங்கிரஸ் அண்ணா திமுககாரங்க திமுககாரங்க பட்டாசு வெடிக்கிறாங்க. காமராஜர் தொண்டர்கள் கேட்குறாங்க, ஐயா என்னய்யா நம்ம வீட்டு முள்ள பட்டாசு வெடிக்கிறான் ஐயா திமுககாரன்னு. அவர் என்ன தெரியுமா, ஏன்யா நாம் காங்கிரஸ் ஆட்சி வந்தாலும் நீ பட்டாசு வெடிக்கிறாள்ல, அப்போ அவனுக்கு அந்த ஃபீலிங் பதட்டம் இருக்கும் இல்லையா, அதே போல் அவன் வெடிக்கல உனக்கு என்னையா என்ன சொன்னாராம். அதே போல் அன்னைக்கு அண்ணாதுரை அறுபத்தேழு முதலமைச்சர் ஆன உடனே பெரியார் அவர்கள் காங்கிரஸ் காமராஜர் தான் ஆதரிச்சார். ஆனால் காமராஜர் தோக்குறாரு. திருச்சியில் போய் பெரியார் தங்கியிருந்த ரூமில் போய் அண்ணா வந்து கும்பிட்டுட்டு இது உங்கள் பேரில் உள்ள கட்சி, நீங்கள் தான் ஆசி வழங்கணும்னு சொன்னார். அன்னைக்கு விடுதலை பத்திரிகையில் பெரியார் என்ன எழுதுறாரு தெரியுமா? நான் காமராஜர் ஆதரித்தேன் உண்மைதான், ஆனால் அண்ணா வெற்றி பெற்றார், முதலமைச்சரானார். நான் தங்கியிருந்த திருச்சியில் அண்ணா என்னை வந்து சந்தித்தார். நான் திருமணமாகக்கூடிய மணமேடையில் வரக்கூடிய பெண் எப்படி தலை குனிந்து இருப்பாரோ அதே போல் வெக்கி தலை குனிந்து இருந்தேன்னு எழுதினாரா இல்லையா சொல்லுங்கள். ஆகவே அரசியலில் வந்து நேர்மை இருக்கணும், வாய்மை இருக்கணும், தூய்மை இருக்கணும். தமிழக அரசு முத்திரை என்னது? வாய்மையே வெல்லும். இப்போ வாய்மையை பண் வெல்லும் மாதிரியா பண்ணுறாங்க சொல்லுங்கள். ஆகவே ஆட்சி அதிகாரம் வந்தவுடன் அதிமுக திமுக கடந்த காலத்தை மறந்து, வாக்களித்த மக்களை மறந்து, தங்களுடைய குடும்ப நலனை பெருக்கிக் கொள்வதில் தான் இவங்க குறியால் இருக்காங்க. தவிர மக்களை இவர்கள் வந்து ஒரு வாழ்வாதாரம் செழிக்க வேண்டும் என்ற எண்ணம் கடுகளோ கிடையாது. அந்த எண்ணம் வந்தது ஜெயலலிதா அம்மையார் காலமான பிறகுதான் தமிழ்நாட்டில் இந்த மாதிரி ஒரு மோசமான ஒரு ஊழலுடைய நிலைப்பாடு, ஊழலுடைய ஊழல் என்ற பிராண்டு ருத்ரதாண்டம் ஆடுறதுக்கு காரணம் அதிமுக திமுக. இனிமேல் இதுதான் பண்ணுவாங்க, மக்களுக்காக அவங்க எந்த சேவையும் செய்ய மாட்டாங்க.
ஓகே சார், இப்போ இந்த நான்கு மாநில தேர்தல் இருக்கு. நான் இந்தியா கூட்டணியை அது வந்ததுக்கு அப்புறம் ஒரு பார்வை இருக்குல்ல சார், நான்கு மாநில தேர்தலுக்கு முன்னக்க பின்னக்க அப்படின்னு நம்ம ரெண்டுமே கண்டிப்பாக சொல்லி ஆகணும்.
கிபி கூம மாதிரி
ஆமாம் சார், கண்டிப்பாக. இப்போ தொடர்ந்து திமுக நடக்கக்கூடிய ஊழல் இல்லை அமைச்சர்கள் கைது நடவடிக்கை இது எப்படி இருக்கு? இது வர்ற தேர்தலில் எந்த அளவுக்கு சார் பாதிக்கும் இந்திய கூட்டணியும் சரி த தமிழ்நாட்டையுமே சரி?
சார், இந்தியா கூட்டணி இப்போ லாஸ்ட்டாக நடந்த மூணு ரெண்டு நாள் முன்னாடி நடந்த டெல்லியில் நடந்த கூட்டத்துக்கு அது இந்தியா கூட்டணி உருப்படாதுன்னு உள்ள நிலைப்பாடு உருவாகி போச்சு. கம்பெனி இங்கே இந்தியா கூட்டணியில் தான் கம்யூனிஸ்ட் இருக்குதுங்க. இந்தியா கூட்டணியில் ஆம் ஆத்மி இருக்குதுங்க. ஆம் ஆத்மியும் காங்கிரஸும் ஒத்து வருமா சொல்லுங்கள்? சரி, கம்யூனிஸ்டுக்கும் திரிணாமுல் காங்கிரஸும் ஒத்து வருமா? கேரளாவில் கம்யூனிஸ்டும் காங்கிரஸும் ஒத்து வருமா? எப்படிங்க வந்து சொல்லுங்கள். அப்படி பார்த்தா இந்தியா கூட்டணிக்கு பிரதமராக வர வேண்டியது ஆம் ஆத்மி தலைவர் தான் வரணும். ஏன்னா ரெண்டு ஸ்டேட்டில் ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க.
ஸ்ட்ராங்காக இருக்கு, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காரு.
குஜராத்தில் பிஜேபி என்ற கோட்டையிலே மூணு நாலு எம்எல்ஏ அவங்க வந்துட்டாங்க. அப்படிங்கும்போது நான் தான் பிரதமர் என்ற நிலைப்பாடு முன்வைப்பாங்க. அவங்களே இப்போ செலக்டாக இருக்காங்க பார்த்தீங்களா? ஐந்து மாத தேர்தல் முடிந்த பிறகு ஐஎன்டிஏ கூட்டணியில் உள்ள வாரிசு அரசியல் தலைவர்கள்லாம் மூச்சு பேச்சு இல்லாமல் இருக்கிறாங்க. இலங்கை நாட்டில் குடும்ப ஆட்சி நடந்து நடத்தி சர்வாதிகாரத்தை கையிலெடுத்து மக்களுடைய வாழ்வாதாரத்தை அழித்தார்கள், மக்கள் கொந்தளித்தார்கள். அதன் பிறகு மக்களே அந்த அரசை ஓட விட்டார்கள். இது வெகு தூரம் இதே சூழ்நிலை தமிழகத்திலும் பொன்முடி மூலமாக அரங்கேற உள்ளது. அதை மக்கள் தான் தீர்மானிக்கின்றார்கள். அந்த மக்களை நல்வழிப்படுத்தி கூட சொல்லக்கூடிய ஒரு நல்ல ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அமையும். அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அமைவதற்கு முன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு மாறுபட்ட ஒரு நிலைப்பாடு உருவாகும். திராவிட திராவிடம் என்ற ஊழல் கட்சிகள் இல்லாமல் தேசியம் என்ற ஒரு மலரக்கூடிய வல்லமை மிக்க ஒரு ஆட்சி தமிழகத்தில் வரும் காலம் வெகு தூரம் இல்லை.
ஓகே சார், கண்டிப்பாக பொறுத்து இருந்து பார்க்கலாம் சார். அதே சேம் டைம் வந்து தேசிய கட்சின்னா தமிழ்நாட்டு தமிழ்நாட்டில் என்ன பயன் அப்படின்ற ஒரு கேள்வி ஒன்று இருக்குல்ல சார். உங்களால் வந்து கட்சி தீவை மீட்டு கொடுத்துட முடியுமா? இல்லை கர்நாடகா தண்ணி வாங்கி கொடுத்துட முடியுமா? நீட்டை ரத்து செஞ்சிட முடியுமா? இதை மாதிரி தொடர்ந்து அண்ணாமலை பேசுகிறாரு, நான் கர்நாடகா தண்ணி வாங்கிடுறோம், கட்சி தீவை நாங்கள் வந்து மீட்டு கொடுத்துட்றோம், நாங்கள் வந்து எந்த இடத்துலையுமே வந்து நாங்கள் வந்து கர்நாடகத்தை காவேரி விஷயத்தில் வந்து நாங்கள் சமரசமாக மாட்டோம், இப்படி பேசக்கூடிய முன்னாடியாவது வந்து அதிமுக கூட்டணி இருந்துச்சு, ஓரளவுக்கு நம்ம வாக்கு வங்கி காமிச்சிருந்தா ஒரு ரெண்டு மூணு சீட்டு கூட வந்துருந்துச்சு. இப்போ நான் தனித்து நிற்கிறேன் அப்படின்றது எந்த விதத்தில் சார் ஒரு சாத்தியம்?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் எம்ஜிஆர் முதல் முதல் முதலாக முதலமைச்சர் வர்றாரு. கம்யூனிஸ்ட் கட்சி கூட்டணியில் ஆதரவில் முதலமைச்சர் வர்றாரு. அப்போ கலைஞர் சொன்னார், நான் சாப்பிட்ட எச்சி நான் சாப்பிட்ட கூட எச்சி தான், அதில் தான் நீ போய் உட்காந்துருக்கான்னு கேட்டார். அப்போ எம்ஜிஆர் என்ன சொன்னாருமா, நீங்கள் சாப்பிட்ட எச்சி தான், நான் இல்லைன்னு சொல்லலை, ஆனால் எப்படி சாப்பிட்ட என்பது கணக்கு பார்க்க தான் வந்து உட்காந்துருக்கேன்னு சொன்னார்.
ஓகே சார்,
ஆகவே ஒரு அரசு, ஒரு ஆட்சி, ஒரு கட்சி உட்கார வச்சு அவங்கள என்ன செய்கிறான்னு விட்டு கொடுக்கணும். அது இல்லாமல் அதுக்கு முன்னாடியே மா வந்து அப்படி அது முடியுமா இது முடியுமா, இதே எம்ஜிஆர் ஆரம்பி கூட என்ன சொன்னார் கலைஞர் சொன்னார், விசிலடிச்சான் குஞ்சுன்னு சொன்னார்.
அவன் மலையாளத்தான் சொன்னார். காமராஜரை கருப்பட்டி தலையன்னு சொன்னார், பனைமரம் ஏறக்கூடியன்னு சொன்னார். எவ்வளோ பிரச்சனை பண்ணார். வந்து காமராஜர் எம்பி எலெக்ஷன் நிற்கும் போது மாரிக்கு ஓட்டா மேரிக்கு ஓட்டான்னு கன்னியாகுமரியில் கேட்டாங்க. ஸோ இதெல்லாம் அவங்கள தரிகட தரிகட வித்தைகள்லாம் அவங்களுக்கு இதெல்லாம் தெரியும் சார். அதனால் வாய்ப்பை கொடுத்தா தான் அமர முடியும். ஆனால் ஊழல் நடக்காது சார். தமிழ்நாட்டில் இப்படி திமுக அதிமுக ஊழலின் உச்சத்தில் போய் ஒவ்வொரு அமைச்சர்களும் பத்தாயிரம் கோடி இருபதாயிரம் கோடி என்று எப்படி கொள்ளையடிக்கிறார்களோ அந்த கொள்ளையடித்த நிதிகளையும் கொள்ளையடித்து ஆக்கிரமிக்கப்பட்ட அனைத்து கல்லூரி நிறுவனங்களையும் மீட்டு மலைகள் மலையாக வந்தாலும் மலைகள் மலைகள் அந்த மலை அந்த வாய்க்கால் அந்த இயற்கை வளங்கள் எப்படி இருந்ததோ அதெல்லாம் கண்டிப்பாக ஒரு நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் தமிழகம் எப்படி இருந்ததோ அந்த வளர்ச்சி பாதையில் மக்களை கொண்டு செல்லும். நிச்சயமாக தேசியம் மலரும். தேசியம் தமிழகத்தில் மலரும் காலம் வெகு தூரம் இல்லை.
ஓகே சார், க கண்டிப்பாக சார். உங்களுடைய தொடர் வேலைகளுக்கு மத்தியில் எங்களுடைய நிலையத்திற்கு வந்து இப்படி ஒரு நேர்காணல் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.
மீண்டும் மற்றொரு கணத்தில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் கோரமணன்.